அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நான் உடைமை, kural எண் ஆயிரத்தி பதினைந்து. பிறன் பழியும் தன் பழியும் நாணுபவர் நாணுக்கு உறைபதி என்னும் உலகு. பிறர் மேலும் தன்மேலும் பழி விழுந்துவிடும் என்று வெட்கப்பட்டு கொண்டு தீய செயல்களை செய்யாமல் யார் இருக்கிறாரோ அவரிடம்தான் இந்த நாணம் என்ற மகள், திருமகள் சென்று குடியிருப்பாள். நான் உடைமை வாழும் வீடு அதுதான். The shyness will reside in those who feel shy to do any acts which will produce blame on others and himself. இதற்கு என்னுடைய துழிப்பா, பிறர்க்கும் தனக்கும் நேரும் அவமானம் வெட்கக்கேடென்பர் வெட்கத்தின் வீடு. பிறர்க்கும் தனக்கும் நேரும் அவமானம் வெட்கக்கேடென்பர் வெட்கத்தின் வீடு. வெட்கத்துக்கு எங்க போய் இங்க வீடு இருக்கும்? அது எங்க போய் குடிகொள்ளும்? திருமகள் குடிகொண்டு கொண்டுள்ளாள், கலைமகள் குடிகொண்டுள்ளாள், மூதேவி குடிகொண்டுள்ளாள், தெய்வீக கடாட்சம் தெய்வமே குடிகொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் வள்ளுவரும் சில குறளில் சொல்லியிருக்காரு, பலரும் பல இடத்துல சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி அந்த நாணம் என்னும் அந்த ஒரு மங்கை போய் குடியிருக்கிறது எங்கே இருப்பான்னா, எவன் ஒருவன் தன் பழிக்கு மட்டுமல்லாமல், தனக்கு நேரக்கூடிய பழிக்கு மட்டுமல்லாமல் பிறர்க்கு நேரக்கூடிய பழிக்கும் வெட்கப்படுகிறானோ அவனிடம்தான் அந்த நாணம் என்னும் நங்கை சென்று குடியிருப்பாள் அப்படின்னு சொல்றார். இப்போது நான் ஒரு செயல் செய்கிறேன், அது எனக்கு வெட்கம் ஏற்படுத்தும், நான் தலைகுனிவு ஏற்படுத்தும்னா அதை நான் செய்யாமல் இருக்கிறது சரி. ஆனால் பிறருக்கும் அது தலைகுனிவு ஏற்படுத்தும்னா அந்த செயலை நாம் செய்யாமல் இருக்கிறது ஏன் இருக்கணும்? அவனுக்கு தான் தலைகுனிவு ஏற்படுது, ஏற்பட்டு போதே அப்படின்னு விட முடியுமானா முடியாது. ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு நல்ல குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் செய்யும் அவமானகரமான செயல் வந்து எனக்கு மட்டுமல்லாமல் என் குடும்பத்தையும் பாதிக்கும். நான் ஒரு நல்ல நட்பு வட்டாரத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் செய்யும் வெட்கக்கேடான செயல் வந்து என் நட்பு வட்டாரத்தையும் பாதிக்கும். என் உறவுகளெல்லாம் மேம்பட்டவர்களாக இருக்கிறார்கள். நான் செய்யும் வெட்கக்கேடான செயல் அவர்களையும் பாதிக்கும். என் இனம் சிறந்த இனம், அந்த இனத்திலிருந்து வந்த நான் இப்படி ஒரு இழிவான செயலை செய்தால் என் இனமே வெட்கி தலைகுனியும். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொன்னாங்க இல்லையா நம்ம பாட்டனார்கள்லாம். அப்படி தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய நம் இனமே வெட்கி தலைகுனியக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இந்த kural இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். திருவிளையாடல் அப்படிங்கிற ஒரு படம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் பாணபத்திரர் என்ற ஒரு பாத்திரத்தில், கோயிலில் பாட்டு பாடக்கூடிய அந்த பாத்திரத்தில் திரு மகாலிங்கம் அவர்கள் நடித்திருப்பார்கள். அவர் வந்து ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாட்டில் ஒரு வரி வரும், தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கில்லையோ, வேருக்கு நீரூற்றி விழைக்கின்ற தலைவா, உன் ஊருக்கு பழி நேர்ந்தால் உனக்கின்றி எனக்கில்லை, உனக்கின்றி எனக்கில்லை, உனக்கின்றி எனக்கில்லை அப்படின்னு முடிப்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த படம் கதை உங்களுக்கு தெரியும். ஹேமநாத பாகவதர்னு ஒருத்தர் வெளிநாட்டிலேருந்து வந்திருப்பார். பாண்டிய நாட்டுக்கு வந்து யாராவது ஒருத்தர் பாட்டு பாடி ஜெயிக்கணும், வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெற்றால் நான் பாண்டிய நாட்டுக்கு அடிமை, தோற்த்தால் பாண்டிய நாடே எனக்கு அடிமைன்னு சொல்லிட்டு அவர் வந்து சவால் விட்டு போயிருப்பார். அவரை எதிர்த்து பாட சொல்லி சொல்லப்பட்டிருப்ப ஒரு மன்னனால் யாருன்னா இந்த பாணபத்திரர். அவர் யார்கிட்ட போய் இந்த பாட்டை பாடுறாருன்னா சிவங்கிட்ட போய் பாடுறார். எப்பா சிவா, எனக்கு ஒரு பழினா அது உனக்கு இல்லையா? நீ மதுரையில் தானே குடிக்கொண்டிருக்கிற, சொக்கநாதா உனக்கு பழி இல்லையா அப்படின்னு கேட்டு பாடுறார். அந்த மாதிரி நம்ம அன்னை தமிழுக்கு ஒரு பழி நேர்ந்தால் தமிழர்களாகிய நாம் சும்மா இருப்போமா? ஜல்லிக்கட்டு மறந்து போச்சா? அதனால் தமிழரை சீண்டி பார்க்கும் வேலையை வேலையை மற்றவர்கள் நிறுத்திக் கொள்வது நன்று. இதை திருவள்ளுவரும் சொல்கிறார். திருக்குறளை எடுத்து பேசும் அவர்களுக்காகவும் சேர்த்து சொல்கிறேன், திருவள்ளுவரும் சொல்கிறார். அதனால் அப்படி ஒரு பழி, பிறன் பழி, தமிழை நாங்கள் பிறனாக நினைக்கல, இருந்த போதிலும் அதை ஒரு பிறனாக எடுத்துக்கொண்டால் அந்த பழிக்காகவும் நாங்கள் துணிந்து நிற்போம், எங்களுக்கு வரக்கூடிய தனிப்பட்ட பழிக்காக மட்டுமன்றி அப்படின்னு வள்ளுவர் ஒரு கருத்து சொல்றதாக நான் கருதுகிறேன். அதனால் தமிழை தமிழரை சீண்டி பார்க்கும் வேலையை பிற இனத்தவர்கள் நிறுத்தி கொள்வது நல்லது. அவர்களை நாம் மதிக்கிறோம், அவர்களிடம் நட்பு பாராட்டுகிறோம். ஆனால் நமக்கு ஒரு இழுக்கு, நம் தமிழுக்கு ஒரு இழுக்கு, ஒரு பழி நேரும் பொழுது ஜல்லிக்கட்டு போராட்டம் போன்ற ஒரு போராட்டமும் வரக்கூடும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் திருக்குறள் கூறியிருக்கிறதா தான் நான் கருதுகிறேன். என்ன அற்புதமான குறளுங்க. நாணத்துக்கு ஒரு வீடு கொடுக்கிறார், அந்த வீடு இதுதான் அப்படின்னு சொல்றார். பிறன் பழியும் தன் பழியும் நாணுவார் நாணுக்கு உரைபதி என்னும் உலகு. இது திருவள்ளுவர் சொல்ல, உலகமே சொல்லுன்னு சொல்றார். நான் திருவள்ளுவர் மேலே பழி போட்டால் திருவள்ளுவர் உலகத்தின் மேலே பழி போட்டுறாரு. அந்த மாதிரி சொல்லுங்க, உலகு தமிழ் கூறும் நல்லுலகம் சொல்லும், இதர நல்லுலகம் சொல்லும். அதனால் சீண்ட வேண்டாம் அப்படிங்கிறத அடிப்படை கருத்தாகவும் நான் சொல்லிக்கிறேன். அற்புதமான குரல் இல்லைங்களா? நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திரையில கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அலுவலக கிழமை நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.